இந்த செடி சாப்பிட்டு இந்த இது இது என்ன செடின்னு தெரியல, இதை சாப்பிட்டு சாக போகிறேன். எங்கள் ஹஸ்பண்ட் என்னை திட்டிய காரணத்தால் இது சாப்பிட்டா செத்துருவாங்களா சொல்லுங்கள் யாராச்சும். ஐயோ முள்ளு முள்ளாக இருக்குது, முள்ளுலாம் இருக்குது. லைக் லைக் போட்டாச்சா? உண்மையாக தான் சொல்கிறேன், வீவர்ஸ்க்காகலாம் கிடையாதுப்பா. நிஜமாலே எங்கள் ஹஸ்பண்ட் என்னை திட்டிட்டார், அதனால நான் கோச்சிட்டு போகிறேன். பாருங்க எங்கன்னே தெரில, நடு காட்டில் இருக்கிறேன். ஆனால் இதுக்குள்ளே ஒரு விதை கூட காணுமே. பிரியா பிரியா ஓ பிரியா பிரியா, எதுக்கு சிரிக்கிறீங்க? நான் சாக போகிறேன். இது என்ன செடின்னு தெரியல, இதுக்குள்ளே ஏதாச்சும் விதை கிதை இருந்தால் சத்துட்டு வச்சு சாப்பிட்டு சாகலான்னு பார்க்குறேன், எதுவுமே இல்லை, முள்ளு தான் இருக்குது. பாருங்களேன், சாப்பிட கூட முடியாது. என்ன பண்ணுறது? பாருங்க, எங்கள் வீட்டை விட்டு நான் எவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டேன் தெரியுதுங்களா? சாக போறியா பைத்தியம்? ஆமாம் ஆமாம், சாக தான் போகிறேன், வேற என்ன பண்ணுறது? அது இருக்குல்ல, அதான் எங்கள் வீடு, தெரியுதா? டேங்க் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் வீடு. சாவு நம்மள தேடி வர்றோம், நீ தேடி போகாத. எவ்வளோ நாள் வர்றது வெயிட் பண்ணுறது? வரா மாதிரி தெரியலையே. தான் அப்புறம் சாகலாம்.
இந்த செடி ஒரு டைம் என்ன ஆச்சு, இதான் வந்து அந்த புளிச்சக்கீரை அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நான் யாருன்னு தெரியலையா? மகி குட்டி தெரியும் தெரியும், நீங்கள் முன்னாடி வந்திருக்கீங்களே நம்மளோட லைஃப்க்கு. ஹலோ, நீண்ட நாள் கழிச்சு வருகிறேன். நான் தான் லைவ் பக்கம் அந்த அளவுக்கு வராமல் இருந்தேன். எனக்கு ஞாபகம்லாம் வச்சிருக்கோமே நாங்கள். வணக்கண்டா மாப்பிள்ளை, சென்னையிலேருந்து பிரியா. பிரியா எனிமி, பிரியா எனிமி வந்திருக்காங்க பாருங்க. ஆனால் கண்டிப்பாக இது சா இதை சாப்பிட்டா செத்துருவாங்க தானே சொல்லுங்க. ஐயோ வந்துச்சு அது கூட. இது பாருங்க, இது என்ன செடின்னு தெரியல. சீக்கிரமா பார்க்கறதுக்கே கேவலமாக இருக்கு. அது ஒரு மலை இருக்கு இல்லையா, அந்த மலை மேலே ஏறி போயிட்டு சாக போகிறேன். யாராச்சும் வரீங்களா? தெரியுதா? யாராச்சும் வரீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வரீங்களா? என்ன என்ன? உம் ஏய் செம்மையா இருக்குப்பா, பார்த்துக்கோங்க. செம்மையா இருக்கு. மழை வர, ஐய் மழை வருது. இப்போ நான் எங்க போய் சாகுறது? சை, மலை மேலே போகிறதுக்குள்ள மழை வந்து என்ன நினச்சிருமே. நான் வரேன், வா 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 வா. யார் வேணாலும் வரலாம்ப்பா, லிமிட்டே கிடையாது. கரு கருன்னு வருது அங்கே மேகம். சுற்றி காமிக்கிறேன். இதில் எங்க எந் எங்கள் வீடு எங்கே இருக்குன்ட்டு யாராச்சும் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்களா பார்க்கலாம். ஐயோ இடி இடிக்குது. தெரியுதா? வீடியோ கிளியரா கிளியராக இருக்கா? வாவ், ஏய் இப்போ செம பிரைட்டாக சும்மா எம்பிட்டு வெயில் சே வெயில்ன்ற மாதிரி. நீங்க எங்கள் ஏரியாவா? போச்சு. இடி போயிட்டு போற, இடி போட்டு போயிட போறியா? வீட்டுக்கு ஓடு. இங்க பாத்தீங்களா, சூரியன் அழகா வெளில வருது. செம்மையா இருக்கு நேர்ல பாக்குறது. கேமரால எப்படி தெரியுதோ, ஆனா இதுல செம்மையா தெரியுது. கரெக்டா நான் அதை காமிக்கலான்னு பார்க்கும்போது நெட்டு சுத்திட்டு கிடந்துச்சு. தெரியுதா தெரியுதா தெரியுதா?
சூப்பரா இருக்குல்ல? ஓ, அப்படியே இங்க பார்த்துட்டு இங்க பாருங்க. போறேன். அது ஒருத்தர் போறார்ல, அவர் வேற பார்த்துட்டார் வேற. எங்க வீட்டுல போய் சொல்லிடுவாரான்னு தெரியல. அது வேற கொஞ்சம் ராஸ்கல், திருட்டு ராஸ்கல் வேற. ஆ, மழை வருது. ஐயோ, மாட்டை பார்க்காத வந்துட்டு திருடு மாதிரி பக்குது வேற. இடிக்க வருமோ? கரண்ட் வந்துட்டு இருக்கு. எங்க வீட்ல எவ்வளோ முருங்கா பார்த்தீங்களா? வச்சிருக்கு பாருங்க. உள்ள போகணும். வருது, லைவ் வருது. ஓகே பாய், நாளைக்கு போயிட்டு சாகலாம். இப்போ மழை வருது, அதனால சாகலை. நான் நனைஞ்சிரும்ல, நனைஞ்சிரும்னா அதனால தான். நாளைக்கு போகலாம்.